ட்ரீ, என்ன பண்ற? எந்திரிச்சிட்டியா? பின்னாடி முன்னாடி போகிறதுக்கு நம்மளே எந்திரிச்சாலும் உடம்பு நம்மளுக்கு வலிக்கும் சரியாக பண்ணுறதுக்கு. அவனுக்கு பண்ணிட்டோம். பிறையே பிறையே வளரும் பிறையே இது நல்வரவே தன்னந்தனியனாக. கம்மி என்ன பாரு, யூரின் பேக் எங்க? என்னங்க நான் சொன்னது தப்பா? யூரின் பேக் வந்து கீழே வைடா, நான் எப்போ பார்த்தாலும் மடியில் வச்சுக்கிறேன். இல்லை, நான் தப்பா என்ன சொன்னேனா? நான் தப்பா என்ன சொன்னேன்? காலையில் ஃபஸ்ட்டு வார்த்தையே யூரின் பேக் எடுத்து கீழே வைக்க சொன்னேன். எப்பா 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 தப்புன்றேன். காலை எங்கே வச்சிருக்க பாரு, கொசு கடிக்கிறதுக்கா? காலை கொஞ்சம் வலி உள்ளே வச்சா கொசு கடிக்கும், கொஞ்சம் காலை வலி. இரு இரு, நான் தரேன், நான் தரேன். ஐயோ வேணாம் பாது, பாயம் பாயம் பாயம், கொஞ்சம் கால் எடுத்து விளையாடி கால் மட்டும் துணி போட்டுக்கோ. கொசு உள்ளே போனால் கொசு கடிக்கும். இவன் கால் பாரு, குழந்தை கால் மாதிரி இருக்கும். இங்கே பாரு. ஆமாம் தானே?
ஆமாம். கை குழந்தை.
கை குழந்தை. யூரின் பேக் மட்டும் தள்ளி வச்சு எப்போ பாரு யூரின் பேக் வச்சு மடியில் வச்சுக்க. எனக்கு பயமாக பக்கு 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 மாறலாம் வலிக்குது.
முப்பத்து வச்சா.
ம், நத்த அடிக்குது. என்ன துவச்சாத? ஒன்று துவச்சியா? ஆ, பின்ன
தண்ணி.
தண்ணி துவச்சா அவ்வளோ நாற்று அடிக்காத. தூக்கி போடு, வேறு துணி தரேன். ஓகேவா? இனிமேல் நான் சொல்கிற பேச்சு கேட்குறியா? ஆ, யூரின் பேக் எடுத்து அடிக்கடி மடியில் வச்சுக்காத. நான் சொல்கிறத கேட்கலன்னா பாருங்கள், பாருங்க இப்படி இப்படி பண்ணுறான், என்னை ஒழுங்காட்டுறான். ஒழுங்காட்டாத என்ன பயந்துருவாங்க. கிட்டவா. ஏ சை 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 சை, நான் மூக்கில் வரல விட்டுருவேன். சரி, இந்த தலைகணி எடுத்து வை. நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். போனேன்னா பிடுங்காத. நீ ஓகேன்னு சொல்லி நான் போகிறேன். நீ ஓகே. என்னது ஓகே?
ஓகே.
யூரின் பேக்கு மடியில் வைக்கக்கூடாது. அது கீழே வச்சா தான் யூரின் போகும். அது என்ன ஆகுது, மடியில் வைக்கிறப்போ யூரின் வந்து லீக் ஆகிட்டு வெளியே வர ஆரம்பிச்சிடுது. லுங்கியில் நாஸ்தி ஆகிடும். புரியுதா? சொல்கிற பேச்சு கேட்குறியா? ஓகேன்னு சொல்லு. நீங்கள் பாட்டு எல்லாம் அடுக்கி வச்சிருக்கியா? நல்லா இருக்கு. நல்லா இருக்கா சொல்லுங்கள். சூரியெல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறது ஓகேவா?
நல்லா இருக்கு.
ஆ சரி, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் சூரிய.
இந்தா.
நான் கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள நான் தலைகால எடுத்து வச்சிடறேன். பாய் மட்டும் வச்சு வச்சிடுறியா? இல்லை அப்படியே உக்காந்துட்டு இருப்பியா? குளிப்பாட்டணும். நான் காஞ்சிபுரம் வர போனேன், நீங்கள் போயிட்டு வரணும். சரி, இது முடியல அவனா பாருங்கள், வயசாச்சு. சரி பரவாயில்ல, என்ன பண்ணுறது, இதுவும் கடந்து போகும்.